ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இந்த சைட்டு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை ஆர்எஸ் பக்கத்தில் இந்த சைட்டு வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. D T C P and RERA approval site இது. Gated community, நல்லா அகலமான தார் ரோடு ஃபெசிலிட்டி இருக்குது. ஃப்ரண்ட்டில் பார்த்தோம்னா கிராண்டான ஆர்ச் ஃபெசிலிட்டி இருக்குது. Solar street light connection, E B connection அவைலபிளாக இருக்குது. சைட்டில் குடியிருப்புகள் இருக்குது. சைட்டு சுற்றியும் மரக்கன்றுகள் நட்டிருக்காங்க. மேல்நிலை தொட்டி அமைஞ்சிருக்கு. வடக்கு மற்றும் கிழக்கு பார்த்த கார்னர் சைட்டுங்க அவைலபிளாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் ஹவுசஸ் வந்துட்டு அலாட் பண்ணி தராங்க. இருபத்தி ஏழு லட்சத்துலேருந்து வீடுகள் வந்து கட்டி தராங்க. எண்பது பர்சன்ட் லோன் ஃபெசிலிட்டி இருக்குது வீட்டுக்கு. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.